தொடர்ச்சியாகவே நிலையாக நின்று வேலை செய்கிறார்கள், கால்கள் தரையில் ஊன்றாமல் தொங்க விட்டவாறு இயற்கையில் அமைந்து நீண்ட நேரம் வேலை செய்கிறார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், அதிக உடற்பருமனுடையவர்கள், கால்களில் அதிக அழுத்தம் கொடுக்குற உடைகளை நீண்ட நாட்களாக அணிபவர்கள், இப்படியான ஆட்களுக்கு வெரிக்கோஸ் வெயின் என்று சொல்லப்படுற ஒரு நோய் நிலைமை ஏற்படுறதை கூடுதலாக காணக்கூடியதாக இருக்கும். இது வந்து நவீன வைத்திய முறையில் சத்திர சிகிச்சை மூலம் சிகிச்சை அளிக்கப்படுது. ஆனாலும் இது வந்து வெற்றிகரமான முறையா என்று சொல்லி கேட்டால் இல்லை என்று தான் சொல்ல வேணும். கூடுதலான அளவு பூரண சுகம் கிடைக்கிற சாத்தியம் குறைவாக இருக்குது. அதே நேரத்தில் மீண்டும் மீண்டும் சத்திர சிகிச்சை செய்ய வேண்டிய தேவைகளும் ஏற்படுது. ஆனாலும் நோயின் ஆரம்ப கட்டத்திலேயே இதை கண்டறிஞ்சு அதுக்கான சிகிச்சை முறைகளை செய்கிற செய்கிறதன் மூலம் இந்த நோயில இருந்து விடுபடலாம். அதே நேரத்தில் இதுக்கு வந்து சிகிச்சை என்று சொல்கிறத விட எங்களோட வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்கிறதன் மூலம் இதில் இருந்து விடுபடலாம். இதுக்கு என்னென்ன மாதிரியான வீட்டு வைத்திய முறைகள், வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்கிறதன் மூலம் விடுபடலாம் என்ற தொடர்பாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த நோய் ஏன் ஏற்படுதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், எங்களோட உடலில் குருதி சுற்றோட்டம் நடைபெறும் போது இருதயத்திலிருந்து உடம்பெல்லாம் சுற்றியோடுற குருதி வந்து மீண்டும் இதயத்தை வந்தடைய வேணும். அப்படி வாரத்துக்கு புவியீர்ப்புக்கு எதிராக இரத்தம் வந்து கால்களில் உள்ள ரத்தம் இருதயத்தை நோக்கி வர வேணும். அப்படி வாரத்துக்கு ரெண்டு காரணங்கள் உதவுது. ஒன்று வந்து கால்களில் உள்ள கெண்டைக்கால் தசைகள், தொடை தசைகளால் ஏற்படுற அழுத்தம். அடுத்தது வந்து எங்களோட ரத்த நாளங்களில் மேல் நோக்கி அமைந்த வேல்வுகள். இந்த வேல்வுகள் வந்து மேல் நோக்கி வர குருதியை கீழ் நோக்கி இறங்க விடாமல் தொழிற்படுது. இப்படி கால்களை வந்தடைகிற ரத்த ஓட்டம் வந்து புவியீர்ப்புக்கு எதிராக மீண்டும் இதயத்தை வந்தடைகிறதுல தடைகள் ஏற்படுறதால தான் எங்களுக்கு இந்த விரிபெருக்க நாளம் என்று சொல்லப்படுற வெரிக்கோஸ் வெயின் ஏற்பட போகுது. இதில் வந்து கால்களில் பார உணர்வு, குத்து, வலி, சில பேருக்கு வந்து கடி, கால் வீக்கம், கால் பிடிப்பு, மற்றது வெளிப்படையாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது வந்து veins என்று சொல்லப்படுற நாளங்கள் வந்து உடைச்சு காணப்படும். இதை வந்து வருமுன் தடுக்கிறதுக்காக சில வழிமுறைகளை நாங்கள் கடைக்கொள்ளலாம். அது என்னென்னு சொல்லி பார்ப்போம். இந்த வழிமுறைகளை கடைபிடிக்கிறதன் மூலம் இந்த நோய் வராமல் நாங்கள் பாதுகாக்கலாம். முதலாவது வந்து உடற்பருமனை குறைக்கிறது. ரெண்டாவது நீண்ட நேரம் நிற்கிறத குறைக்கிறது. அடுத்ததாக இடுப்பின் கீழ் அணியும் ஆடைகள் வந்து இறுக்கம் இல்லாமல் அணிய வேணும். மேலும் நாங்கள் உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி அதில் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்தால் ரத்த ஓட்டம் சீராக நடைபெற்று வெரிக்கோஸ் வெயின் ஏற்படுறது குறையும். படுத்திருக்கிற நேரங்களில் கால்களுக்கு தலையணை வைத்து காலை உயர்த்தி கொண்டு படுத்திருந்தோம்னு சொன்னால் அதுவும் வந்து வெரிக்கோஸ் வெயினை குறைக்க உதவும். அடுத்தது வந்து கால்களில் புண் இருந்ததுன்னு சொன்னால் அதை நல்லா வடிவாக கவனித்து சுத்தம் செய்து அதுக்குரிய சிகிச்சையை மேற்கொள்ள வேணும். அடுத்ததாக கால்களில் ஃப்ளாட்டான செருப்பு அணிய வேணும். மற்றது கீழிருந்து மேலாக பேண்டேஜ் சுற்றி கொண்டு வரதன் மூலமும் இந்த நோயின் தாக்கம் குறைவடையும். அடுத்ததாக வந்து இதுக்கு சில வீட்டு வைத்திய முறைகள் வந்து கை கொடுக்கும். அந்த முறைகளுக்கு மூலம் நாங்கள் சில யோகா ஆசனங்கள் மூலம் இதை வந்து தடுக்கலாம். முதலாவது வந்து இலகுவான பயிற்சி யாரும் செய்யக்கூடியது. கால்களுக்கு கீழே ரெண்டு மூணு தலையணைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி அதில் ரெண்டு கால்களையும் வைத்து நிமிர்ந்த நிலையில் பத்து நிமிடங்கள் ஓய்வெடுக்கிறது.
ரெண்டாவது வந்து கால்களை வந்து சுவரில் உதைப்பு கொடுத்தவாறு நிமிர்ந்து படுத்திருக்கிறது. இது வந்து பத்து வினாடிகள் செய்யலாம். அடுத்தது வந்து உத்தான பாதாசனம், பவன முக்தாசனம், சர்வாங்காசனம் அப்படியான ஆசனங்களும் வந்து இதில் இருந்து விடுபட உதவும். அடுத்ததாக குப்புறப்படுத்த நிலை ஆசனங்கள்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் சலபாசனம், தனுராசனம் ஆகிய ரெண்டு ஆசனங்களும் உதவும். அடுத்தது அமர்ந்த நிலை ஆசனங்களில் வந்து வஜ்ராசனம், சசாங்காசனம், நின்ற நிலை ஆசனங்களில் தாளாசனம், உட்கட்டாசனம் ஆகிய ஆசனங்கள் வெரிக்கோஸ் வெயின் நோய் நிலையில் நல்லாவே ஆன்சர் பண்ணும். இதில் வந்து கூடுதலாக ஒரு மருத்துவ ஆலோசனையின் கீழே செய்கிறது முக்கியமான விஷயம். அடுத்தது வீட்டு வைத்தியம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஒரு செவ்வந்தி இலை என்று சொல்லி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த இலையை வந்து அரைச்சி நெய்யில் வதக்கி கட்டுறது. ரெண்டாவது வந்து சதகரச்சான் இலை தெரிஞ்சிருக்கும். அந்த சதகரச்சான் இலையையும் வந்து அரைத்து நெய்யில் வதக்கி கட்டி கொண்டு வந்தோம்னு சொன்னால் அதுவும் வெரிக்கோஸ் வெயின் நிலையில இருந்து எங்களுக்கு விடுதலையை கொடுக்கும். இது வந்து இந்த நோய் நிலையில் pranayama பயிற்சிகள் செய்யலாம். அதோட வந்து ருத்ர முத்திரை என்று சொல்லப்படுற முத்திரை வந்து இதுவும் வந்து நாளங்களில் ரத்தம் உறையாமல் தடுக்க உதவும். ஆகவே இப்படியான இலகுவான வைத்திய முறைகள் மூலம் நாங்கள் வெரிக்கோஸ் வெயின் என்ற நோய் நிலைமையை ஆரம்பத்தில் கட்டுப்படுத்தலாம். இதை மாதிரி இன்னும் நிறைய பயனுள்ள விடயங்களை தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.